سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்கின்ற சமயத்தில் எதிரிகளில் கண்களில் பட்டு விடாமல் இருக்க சவுர் குகையில் பதுங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கே இருந்தார்கள். அங்கேயும் எதிரிகள் வந்து விட்டார்கள், தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தன் காலில் எறும்பு கடித்து விட்டது என்று குனிந்தாலும் கூட அவ்விருவரையும் கண்டுவிடுவார். அந்த அளவிற்கு மிக நெருக்கடியான சூழ்நிலையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரே, உங்களையும் என்னையும் பார்த்து விடுவார்களோ என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கர் அவர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இதே போன்ற ஒரு வரலாற்று சம்பவம் குர்ஆனிலே இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு ஃபிரோனிடமிருந்து தப்பித்து அவர்கள் வந்து கொண்டிருந்த சமயத்தில் கடல் குறுக்கிட்டது. பின்னால் ஃபிரோனுடைய படை வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மரணம் நிச்சயம். ஒன்று கடலிலே விழுந்து மரணிப்பதா அல்லது ஃபிரோனிடம் சிக்கி மாட்டிக்கொண்டு மரணிப்பதா, இதுதான் விஷயம். அப்போ இன்னால முதரக்கோன், நாம் மாட்டிக்கொண்டோம் என்று எல்லோரும் கூச்சலிட்டக்கூடிய சமயத்திலே கல்லா, அப்படியெல்லாம் அல்ல, நாம் மாட்டிவிட மாட்டோம், நாம் சிக்கிக்கொள்ள மாட்டோம், இன்னமாய ரப்பி, என் இறைவன் என்னோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்போ எப்பொழுது உலகத்துடைய காரண காரியங்கள் எல்லாம் தடைபட்டு விடுமோ, உலகத்தில் உள்ள எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விடுமோ, அப்போதுதான் இறை கதவுகள் திறக்கும். உலகத்துள்ள எல்லா மனிதர்களும் கைவிட்ட பிறகுதான் அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும். ஆகவே எந்த ஒரு காரியத்திலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து ஆரம்பித்தால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த காரியத்தை இலகுவாக்குவான், நம்மை காப்பாற்றுவான் என்பது இந்த இரண்டு வரலாற்றின் மூலமாக தெரிகிறது. அல்லாஹ் தஆலா நம்முடைய எந்த செயல்களையும் அவனுடைய பொருத்தத்திற்காக செய்யவும் அவனுடைய உடன் இருக்கிறான் என்ற அந்த எண்ணத்தில் நீயத்தில் நாம் செய்ய முற்பட வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.